தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிவர் புயலினுடைய பாதிப்பின் காரணமாக பல இடங்கள்ல தண்ணீர்கள் தேங்கி இருக்கிறது, சில இடங்கள்ல மரங்கள் வீழ்ந்து கிடக்கிறது. இது மாதிரியான பாதிப்பான இடங்களை கண்டு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தினுடைய களப்பணியாளர்கள் தன்னார்வத்தோடு இறங்கி பல இடங்களிலே ரோட்டில் கடந்த மரங்களை வெட்டி அகற்றியிருக்கிறோம். இன்னும் ஏராளமான பணிகளை உணவாக இன்னும் நிறைய விஷயங்களை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் சார்பாக செய்து வருகிறோம். இதிலே குறிப்பாக தமிழக அரசு ஓரளவு செய்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் இன்னும் சென்னை போன்ற பகுதியில் நீர்நிலை நீங்காத இடங்கள் நிறைய இடங்கள் இருக்கிறது. அதை கண்டறிந்து தமிழக அரசு உடனடியாக அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் வைத்துக் கொள்கிறோம். அதே போல இந்தியாவிலே மோடி அவர்களுடைய ஆட்சியில் கடுமையான அதிருப்தி ஏற்பட்டிருக்கிறது. அதனுடைய விளைவாக தான் இன்னைக்கு விவசாயிகள் டெல்லியிலே போராடி வருகிறார்கள். விவசாயிகளினுடைய உணர்வுகளை மத்திய அரசு மதிக்க வேண்டும். பொதுவாக இன்னைக்கு இருக்கக்கூடிய கொரோனா காலகட்டத்தில் விவசாயிகள், வியாபாரிகள், பொதுமக்கள் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாயிருக்கிறார்கள். இதையெல்லாம் கவனத்தில் கொள்ளாமல் மோடி அவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் போன்ற கோஷங்களை எழுப்பி திசை திருப்பக்கூடிய ஒரு வேலையை செய்து வருகிறார். ஆனால் அது மக்களிடத்தில் எடுபடாது. இந்த மாதிரியான சில குழப்பத்தின் காரணமாகத்தான் தொடர்ச்சியாக பாஜக மத்தியில் வந்து கொண்டிருக்கிறது. எனவே இவிஎம் என்று சொல்லக்கூடிய அந்த ஓட்டு மிஷினுடைய முறையை மாற்றி ஆரம்ப காலத்தில் இருக்கக்கூடிய அந்த எழுத்து போடக்கூடிய ஓட்டு சீட்டு முறையை கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்துக் கொள்கிறோம். அடுத்ததாக அமித்ஷா அவர்கள் மறுபடியும் நாங்கள் என்ஆர்சி சிஏஏ போன்ற விஷயத்தை நாங்கள் அமுல்படுத்த இருக்கிறோம், அதை கொண்டு வர இருக்கிறோம் என்பது போன்ற ஒரு தோரணையில் பேசி வருகிறார். கொரோனா காலகட்டத்திலே அமைதியாக இருந்தவர், அடங்கி கடந்தவர், இப்போது அது போன்ற தேவையற்ற ஒரு பேச்சுகளை அவர் கொண்டு வருகிறார். ஒருவேளை மறுபடி என்ஆர்சியையோ சிஏஏயோ போன்ற விஷயங்களை மத்திய அரசு கையில் எடுத்தால் முந்திய காலகட்டத்திலே இந்த என்ஆர்சி சிஏஏ விஷயத்தில் எப்படி இந்தியா வந்து குலுங்கியதோ அதை விட பல மடங்கு குலுங்கும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தினுடைய தென் சென்னை மாவட்ட நிர்வாகத்தில் சார்பாக நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த பொதுக்குழுவில் நிவர் புயலில் பாதிக்கப்பட்ட இந்த மக்களை ஏற்கனவே தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் கண்டறிந்து ஏராளமான உதவிகள் செய்து வருகிறது. இன்னும் களப்பணியாளர்களை இறக்கிவிட்டு, தன்னார்வ தொண்டர்களை இறக்கிவிட்டு ஆயிரக்கணக்கான மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களை எல்லாம் இன்னும் அவர்களை சென்றடைந்து உதவ வேண்டும், அவர்களுக்குரிய உதவி கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் தீர்மானம் எடுத்திருக்கிறோம். அதே போல எங்களுடைய ஜமாத்தின் சார்பாக ஒரு அஜெண்டாவை நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம். இலக்கை நோக்கி இளைஞர்களே வா என்று சொல்லக்கூடிய ஒரு அஜெண்டாவை எடுத்திருக்கிறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் சினிமாவின் பக்கமும் போதை பொருள்களின் பக்கமும் தேவையற்ற பல்வேறு விதமான கலாச்சாரத்தின் பக்கமும் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை ஒழுக்கம் உள்ளவர்களாக, பண்புள்ளவர்களாக வார்த்து எடுக்க வேண்டும் என்பதற்காக டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை இந்த இலக்கை நோக்கி இளைஞர்களே வா என்று சொல்லக்கூடிய அஜெண்டாவையும் நாங்கள் தீர்மானமாக எடுத்து அதை நிறைவேற்ற இருக்கிறோம்.